வணக்கங்க. இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஹெல்த்தியான ராகி களிங்க. என்னது ராகி களியா? ஐயோ, அது கிண்டுறதுக்குள்ளே கை வலியே வந்துருங்க அப்படின்னு தானங்க சொல்கிறீங்க. இல்லைங்க, ஈஸியான மெத்தடில் சுவையான ஹெல்த்தியான ராகி களி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? 1 கப் ராகி மாவுக்கு 2 கப் தண்ணிங்க. அதுவும் சுட வச்ச தண்ணி நல்லா ஊற்றி கட்டி இல்லாமல் கலந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரில் வந்து தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஒரு மூடி போட்டு அதுக்கு மேலே நம்ம கலந்து வச்சோம் இல்லையா, அந்த பாத்திரத்தை வந்து வச்சு அடியில் இருக்கிற அந்த தண்ணி சூட்லேயே நம்ம கலந்தோம் அப்படின்னா கட்டியான பதத்துக்கு வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குக்கரை மூடி போட்டுட்டு 2 விசில் விட்டிங்கன்னா போதுங்க. சுவையான சூப்பரான களி ரெடிங்க. சூடாக இருக்கும்போதே தண்ணி தொட்டு அப்படியே வந்து நம்ம கரண்டியில் எடுத்து உருண்டையாக பிடிச்சோன்னா சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டுங்க. பார்த்தீங்களா, ஈஸியான மெத்தடில் ராகி களி ரெடிங்க.